Hello friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அழகான சங்குப்பூ செடியை பற்றி பார்க்கலாமா? வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் கிரவுண்ட் கார்டனில் ஆகட்டும், டெரஸ் கார்டனில் ஆகட்டும், இந்த செடியை ஈஸியாக வளர்க்கலாம். என்கிட்ட ஒரு 2 கலர் வெரைட்டிஸ் விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். ஒயிட்டும் ப்ளூவும் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. பட் எங்கள் கார்டனில் 3 வகையான செடிகள் இருக்குது. அதாவது ஒயிட், ப்ளூ, பர்பிள், இந்த 3 வகை கொடியும் எங்கள் கார்டனில் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. பட் பர்பிள் இப்போதைக்கு பூக்கள் வரலங்கிறதுனால சீட்ஸ் என்னால் எடுத்து வைக்க முடியல. ஸோ ஒயிட்டும் ப்ளூவும் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஸோ இது ஒயிட்டும் ப்ளூவும் சீட்ஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகே, நம்ம சங்குப்பூ செடி விதைகள்லேருந்து எடுத்து வளர்க்குற முறையை பற்றி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு சங்குப்பூ செடியிலேருந்து இந்த மாதிரி விதைகள் கிடைக்கும். காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் விதைகள் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ சின்ன பயிர் மாதிரி தான் இருக்கும் பாருங்கள், பாசி பயிர் மாதிரி நமக்கு கிடைக்குதா? ஸோ இந்த விதைகள் நம்ம எடுத்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்துட்டு நம்ம வந்து தொட்டியில் வளர்க்குறோம்னா ஒரு நல்ல பாட்டிங் மிக்ஸ். இது வந்து மாய்ஸ்சர் அதிகமாக தேவையில்லாததுனால நம்ம வந்து கோகோபீட் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏதோ ஒரு உரம் சேர்த்துக்கோங்க, கம்போஸ்ட் அல்லது சாணி உரம் ஏதோ சேர்த்து நம்ம தோட்ட மண்ணோட மண்கலவை ரெடி பண்ணிக்கோங்க. பட் இது வந்து கொடி வகை செடி, நாள் முழுக்க நமக்கு பூக்கணுங்கிறதுனால பெரிய தொட்டியாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ரோ பேக்கோ தொட்டியோ 10 இன்ச்சுக்கும் மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ விதைகள் போட்டு 5லேருந்து 7 நாளில் முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும். இது 15வது நாள் நமக்கு வந்து இந்த மாதிரி 3 இலை விட்டு வளர ஆரம்பிச்சிடும். நல்ல ஒரு உரம் சேர்த்த மண்கலவையில் சீக்கிரமாகவே நமக்கு மொட்டு விட்டு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். அதாவது 5 இலை 6 இலை விட்டு வளர்ந்து கொடி போட ஆரம்பிக்கவும் நமக்கு வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். நான் நாற்று எடுத்து தனியாக நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த 2 செடியிலேருந்து ஒரு செடியை அந்த தூண் பக்கமாக நட்டு வச்சுருக்கேன். ஸோ எனக்கு நல்லா 20 நாளில் கொடி போட ஆரம்பிச்சிடுச்சு. இது நான் நர்சரியில் வாங்கின செடி, அதனால் எனக்கு வந்து உரம் சேர்த்து கொடுத்ததுனால இந்த பாருங்களேன் 4 இலை விட்டதுக்கப்புறமா எனக்கு இந்த ஒயிட் கலர் ஃப்ளவர் வர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து உரங்கள் அதிகமாக கொடுக்கறதுக்காகனா நமக்கு வந்து சீக்கிரமாக மொட்டுக்கள் பூக்கள் விட்டு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா விதைகளும் நமக்கு சீக்கிரமாக வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து கொடி போட்டு வளர்க்க முடிஞ்சால் கொடி போட்டு விடுங்க, கயிறு கட்டி விடுங்க, அல்லது கம்பு ஏதாவது சப்போர்ட்டுக்கு கொடுத்து விடுங்க. அப்படி எதுவுமே கொடுக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுடுங்க. ஸோ கொடி போட்டுகிட்டே போயிட்டு இருக்கும்போது நீங்கள் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டோம்னா உங்களுக்கு வந்து கொடி அதிகமாக போகாது, அப்படியே குத்துச்செடி மாதிரி வளர ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து நிறைய மொட்டுக்கள் பூக்கள் பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா நமக்கு வந்து உரங்கள் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக உரங்கள் கொடுத்துட்டே வாங்க, அப்போ தான் மொட்டுக்களும் பூக்களும் வரும். ஸோ நான் வந்து ஏன் இதை கட் பண்ணி விட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஷேடில் வச்சுருந்ததுனால எனக்கு பூக்காமவே இருந்தது. ஸோ நான் அதை அப்படியே வேரோட பிடுங்கி எடுத்து இப்போ வேறு வெயில் படுற இடத்துல வேறு இடத்துல நான் வந்து கிரவுண்ட்லேயே நட்டு வச்சுட்டேன். இப்போ எனக்கு நல்லா புது தளிர்கள்லாம் விட்டு வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதை நீங்கள் நட்டு வைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய கொடியாக இருக்கும்போது கூட நீங்கள் அதை கட் பண்ணி விட்டுட்டு வேரோட பிடுங்கி வேறு இடத்துல கூட மாற்றி நடலாம். ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடின்னு சொல்லலாம் இந்த சங்குப்பூ செடி. லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட்டில் இதுவும் ஒரு வகை. ஸோ ஆனுவல் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது வருடம் ஃபுல்லாக நமக்கு பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து விஷ்ணுவுக்கு பிடிச்ச மலருங்கிறதுனால சாமி படத்துக்கு நம்ம தாராளமாக பறித்து இது வந்து மாலை தொடுத்து போடலாம், அல்லது அப்படியே சாமிக்கு படைச்சிடலாம். ஸோ ரொம்ப ரொம்ப அழகான பூ, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே பார்க்குறதுக்கு இன்னும் கூட அழகாக இருக்கும். பட் என்கிட்ட இருக்கிறது ஒயிட்டும் ப்ளூவும் பூக்கள் பூத்துட்ருக்கு.
பர்பிள் கலர் பூக்கும்போது நான் வீடியோ உங்களுக்கு போடுறேன் கட்டாயமாக. ஸோ இங்கே பாருங்களேன், விதைகள் நான் எடுத்துட்டேன். இப்போ நிறைய விதைகள் எங்கிட்ட ஒயிட்டும் ப்ளூவும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி காஞ்சி வந்ததுக்கப்புறமா நீங்கள் பறித்து எடுத்து விதைகள் வேறு இடத்துல நீங்கள் போட்டு வளர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த செடிகள் நீங்களும் வளர்த்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.